வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் G T Dharmaraj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அம்மாவை பற்றி. எல்லாருக்கும் அம்மாங்கும்போது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருவும் நான் பிறந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான் நான் பிறந்தேன். இருந்த காலகட்டத்தில் ரொம்ப கடுமையான சூழ்நிலைகள்லாம் எதிர்கொண்டு இந்த உலகத்தில் நான் பிறந்தது பெரிய அதிசயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நான் பிறந்தேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா ஒரு சில விஷயங்களை வந்து நீ பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்படி கிடையாது. நீ பண்ணு, உனக்கு உன்னால் பண்ண முடிஞ்சுன்னா நீ பண்ணு, நல்லதோ கெட்டதோ அது உன்னோட போயிடும், மற்றவங்க சொல்கிறத நீ கேட்டு நடக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இப்போ வரைக்கும். அது மாதிரி என்னை வந்து பாராட்டுவாங்க, பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ கூட ஒரு சில விஷயங்கள் நான் கேட்கும்போது எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, எப்பா நீ வந்து கஷ்டப்படுற, நீ வந்து உன்னுடைய உழைப்பால் நீ முன்னேறி வரேன்னா அதுக்கு வந்து நீ தான் முழு பொறுப்பு, நல்லதோ கெட்டதோ அது உன்னோட சேர்ந்துடும், அதனால் யாரையுமே வந்து எதிர்பார்த்து வாழாத அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சின்ன வயசில் நம்ம தாண்டி வந்திருப்போம். அதுக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட் வேணும். அந்த வகையில் எங்களுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்தாங்க. நான் ஒவ்வொரு ஸ்டேஜும் கடந்து வரும்போது அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு பக்கபலமாக நின்னது என்னோடய அம்மா தான். நான் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு தருணமும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளுடைய தாய் தந்தையர் தான். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருடைய பெற்றோருமே தன்னுடைய பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்காங்க. அதுபோல் நீங்களும் கடைசி வரைக்கும் உங்கள் பேரண்ட்ஸை பத்திரமா பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.